எல்லா புகழும் இறைவனுக்கு. மதத்தால் வேறுபட்டாலும் மனிதர்களால் நாம் தமிழகத்தில் ஒற்றுமையாக இருப்போம். இவர்கள் எல்லாம் என் இந்து சகோதர மக்கள், என் தொப்புள் கொடி உறவுகள். நாங்கள் அனைவரும் முதலில் இந்தியர்கள், இரண்டாவது தமிழர்கள். நான் இன்று தென்காசி பெரிய கோயிலில் நிற்கிறேன், காசி விஸ்வநாதர் கோயிலில் நிற்கிறேன். என் சாமி பக்தர் எல்லாம், ஐயப்ப சாமி பக்தர் எல்லாம் நிற்காங்க. அவர்கள் எல்லாம் என் தொப்புள் கொடி உறவுகள். வாங்க சாமி, நம்ம எல்லாம் உறவு, நம்ம எல்லாம் உறவு. மதத்தால் வேறுபட்டாலும் நாம் மனிதர்கள், நாம் அனைவரும். இதை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. இவர்களுக்கு ஒன்று என்றால் நான் உயிரையும் கொடுப்பேன்.
ஓಕೆ.
என் தொப்புள் கொடி உறவான இந்து சகோதரர்களுக்கு ஒன்றென்றால் என் உயிரையும் கொடுக்க நான் தயாராக இருப்பேன். எங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. நாங்கள் எல்லாம் அனைவரும் ஒன்று. இந்த சாமியெல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு நல்லபடியா போயிட்டு வர நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நல்லபடியாக பயணம் சென்று ஐயப்ப பக்தரை, ஐயப்ப சாமியை தரிசனம் செய்துவிட்டு வீட்டுக்கு திரும்பும் வரை நான் இறைவனிடம் இவர்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பேன்.
எல்லாமே தேடி வரும் நல்லோரை
ಇವ್ರೇನು ಇಲ್ಲೇ ಇಳ್ಸ್ಕೊಂಬಿಡಂಗ ಅವ್ರನ್ನ.
நல்ல வாழ்வும் தேடி வரும், நல்ல வாழ்வும் தேடி வரும். லா இலாஹா இல்லல்லாஹ் வாவத் வக்பத் கூரல்லோ, எரிமெலி நாங்கள் வந்தல்லோ, கரும்புள்ள செம்மலி இட்டல்லோ. மணிகண்ட நண்பன் ஆனவரே, மாமல மணி ஆண்டவரே, அஞ்சா நெஞ்சம் கொண்டவரே, அல்லாவின் இறையடி சென்றவரே. லா இலாஹி இல்லல்லோ வாவத் வக்பத் கூரல்லோ, எரிமெலி நாங்கள் வந்தல்லோ, கரும்புள்ளி இட்டல்லோ. லா இலாஹி இல்லல்லோ வாவத் வக்பத் கூரல்லோ, எரிமெலி நாங்கள் வந்தல்லோ, கரும்புள்ளி இட்டல்லோ. வீரம் கொண்டவரே, கொண்டவரே, துணை வருவே, கன்னிமார்களை காத்திடுவே. லா இலாஹி
ಮಾಡ್ಕೊಂಡೇ ಇದ್ದೋ ನೀನು, ನೀನು ನೋಡ್ಕೊಂಡೇ ಇದ್ದೋ ಹಿಡ್ಕೊಂಡು.
ಅವ್ನ್ ಖುಷಿ ಆತೈತ್ ಕಲ್ತಿರ್ಲಿ.
கரும்புள்ளி இட்டல்லோ.
இதுதான் நமது ஒற்றுமை. இந்த ஒற்றுமையை யாராலும் பிரிக்க முடியாது. என் தொப்புள் கொடி இந்து சகோதர மக்களுக்கு என் உயிரையும் கொடுப்பேன். இவர்கள் நல்லபடியாக ஐயப்ப சாமியை தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பும் வரை இவர்களுக்காக இறைவனிடம் நான் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பேன். நன்றி, வணக்கம். எம் நூருல் அமீர்.